கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ரெண்டு கொரிந்தியர் பத்து ஐந்து.
அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாயிருக்கிறோம்.
இந்த தர்க்கங்கள் அப்படிங்கிறது ஒரு மொழிபெயர்ப்புல எப்படி போடப்பட்டிருக்குன்னா எண்ணங்கள்னு போடப்பட்டிருக்கு, சிந்தனைகள்னு போடப்பட்டிருக்கு. ஒரு மொழிபெயர்ப்புல என்ன போடப்பட்டிருக்குன்னா கற்பனைகள்னு போடப்பட்டிருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்த தர்க்கங்கள்னா என்ன, எண்ணங்கள்னா என்ன, கற்பனைகள்னா என்ன, இதெல்லாம் நம்ம சிந்தனையில என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, அரண்களாக இருக்கிறது. இதை நீங்க பார்க்கும்போதுதான் உங்களுடைய அரண் என்னவாக இருக்குன்னு உங்களால என்ன செஞ்சுக்க முடியும், தெரிந்து கொள்ள முடியும். இன்றைக்கு நம்ம இதை பார்க்கலாம். வருகின்ற வாரங்கள்ல மேட்டிமை, பெருமையான எண்ணமும் அவருக்கு நாம் கீழ்ப்படுத்த வேண்டிய ஒன்று. கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுத்துறதுனா எப்படிங்கிறத வருகிற வாரங்கள்ல என்ன செய்யலாம், பார்க்கலாம். இந்த தர்க்கங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா வீண் வாக்குவாதங்கள், விவாதங்கள், அந்த சத்தியத்துல உள்ள வசனங்களை எடுத்து வாக்குவாதம் செய்யறது. அத சத்தியத்தின் அடிப்படையில, அவருடைய வார்த்தையின் அடிப்படையில, சிலுவையில் அவர் என்ன செஞ்சிருக்கிறாரோ அதன் வெளிச்சத்தின் அடிப்படையில நாம பார்க்கும் பொழுது அந்த அரண்கள் என்ன செய்யும், நிர்மூலமாகும். அடுத்து எண்ணங்கள். நம்ம பார்த்தோம் இல்லையா, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். இவன் எப்படி வருவான் அப்படின்னு சொன்னா நம்முடைய சிந்தனைகள்ல எண்ணங்களை கொடுப்பதன் மூலம். ஆதாம் ஏவாள், தேவன் அவர்களை எப்படி படைத்திருந்தார்? அவருடைய சாயல்ல அவருடைய ரூபில படைத்திருந்தார். தன்னை போலவே அவர் படைத்திருந்தார். அங்கு ஏவாளிடம் வருகிறான். வந்து இந்த கனியை புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ அப்படின்னு கேட்கிறார். ஆமா அப்படின்னு சொல்லி ஏவாள் சொல்றாங்க. இத புசிக்கும் நாளில் நீ சாக போறது இல்ல, நீ தேவனை போல் மாறி விடுவாய். அப்படின்னா என்ன அர்த்தம்? இதை புசிக்கும் நாளில் நீ சாக போறது இல்ல, நீ தேவனை போல் மாறி விடுவாய். அப்படின்னா என்ன அர்த்தம்னா நீ தேவனை போல் இல்லை என்று அர்த்தம். தேவன் உன்னை ஏதோ ஒரு விதத்துல என்ன செஞ்சிருக்கிறாரு, குறையாக படைத்திருக்கிறார். அவன் சொல்லுகின்ற பொய் எப்படி இருக்கும் அப்படின்னா தேவனுடைய அன்பை சந்தேகப்படுவது போல் இருக்கும், தேவனுடைய நன்மையை மறக்கடிக்கிறது போல் இருக்கும். அவன் சொல்லுகின்ற பொய் இப்படிதான் இருக்கும். இப்படிதான் எண்ணங்களை என்ன செய்வான், நமக்கு கொடுப்பான். தேவனுடைய அன்பு நம்ம மறக்க செய்யறது போல, தேவனுடைய அன்பை நம்ம சந்தேகம் கொள்வது போல. ஏன்னா தேவனுடைய அன்பு எப்படிப்பட்ட அன்பு தெரியுமா? யோவான் மூன்று பதினாறு.
தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
அடுத்த வசனம்.
உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார்.
அதாவது எவ்வளவு அழகான சத்தியம் பாருங்க. தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும் படிக்கு அவரை தந்தருளி. எதற்காக இயேசு கிறிஸ்து சிலுவையில ரத்தம் சிந்தி நமக்கு இத்தனை பெரிய மீட்பு கொடுத்திருக்கிறார் அப்படின்னா, நாம் கெட்டு போக கூடாது என்பதற்காக. இதை தேவன் வேண்டாம் வெறுப்பாக செய்யல. ஏதோ இந்த மனிதர்களை படைச்சிட்டோம், அவங்க தவறு செஞ்சுட்டாங்க, நம்ம மீட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துல அவர் என்ன செய்யல செய்யல. அந்த வசனம் ரொம்ப அழகா சொல்லுது பாருங்க. அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் என்ன செஞ்சாரா? அன்பு கூர்ந்தார். அவருடைய அன்பின் வெளிப்பாடுதான் அங்க கல்வாரி சிலுவை. இதற்கு மேல் அவருடைய அன்பு அவர் என்ன செய்ய முடியாது, காண்பிக்க முடியாது. நமக்கு வேணா ரட்சிப்பு இலவசமா இருக்கலாம், ஏன்னா நம்ம அதுக்கு எதுவும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அவருக்கு அது என்னது இல்லை, இலவசம் இல்லை. நல்லா யோசிச்சு பாருங்க. உலகத்தை படைத்தவர், சர்வத்தையும் படைத்தவர், சர்வத்துக்கும் அதிகாரி, வல்லமை பொருந்தியவர், தன்னோட அதிகாரம், தன்னுடைய வல்லமை, தன்னுடைய மகிமை, பரிசுத்தம் இதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு தம்மைத்தான் வெறுமையாக்குறாரா. தன்னை ஒண்ணுமே இல்லாமல் ஆக்கி அடிமையின் கோலம் எடுத்து வருகிறாரா. இது அவருக்கு எளிதான காரியமா? நம்மை நாம படைக்கிற ஒரு பொருளா மாற சொன்னா நம்ம மாறுவோமா? இல்ல. அதுவும் அவருடைய இயல்பு என்னன்னா பரிசுத்த கண்ணர் அவர், பாவம் பாராத ஒரு பரிசுத்தர் அவர். அவருடைய இயல்புக்கு மாறாக அவர் ஒட்டு மொத்த உலகத்தின் பாவத்தையும் தன்மையில அங்க என்ன செஞ்சுக்கிட்டாரா, சுமந்து கொண்டாரா. இது அவருக்கு ரொம்ப எளிதான ஒரு செயலா? எளிதான ஒரு செயலா? நம்ம இயல்புக்கு மாறா ஒண்ணு நம்மளை செய்ய சொன்னா நமக்கு முடியுமா? நிச்சயமா முடியாது. அவருடைய இயல்புக்கு புறம்பான ஒரு செயலை நமக்காக அங்கு அவர் ஏற்றுக்கொள்ளுகிறார் அப்படின்னா அது ஒரு எளிதான செயல் கிடையாது. இதை எதற்காக செய்தார்னா நம் மீது அன்பு கூர்ந்ததினால். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அததான் ரோமர் எட்டாவது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு. சொந்த குமாரன் என்றும் பாராமல் அவருடைய ஜீவனையே நமக்காக கொடுத்தவர். அவருடைய ஜீவனையே நமக்கு என்ன செஞ்சிட்டாரா, கொடுத்துட்டாரா. அவற்றோடு கூட உங்க பிரச்சனைகள்ல உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்காமல் இருப்பது எப்படி? உங்களுக்கு சுகம் கொடுக்காமல் இருப்பது எப்படி? உங்க பிரச்சனைகள்ல உங்களுக்கு விடுதலை கொடுக்காமல் இருப்பது எப்படி? நான் கேட்கல, யாரு கேட்கிறா? சத்தியம் கேட்கிறது. உங்களுக்காக நான் ஜீவனையே கொடுத்தேனே, உங்களுக்காக ஒருவர் ஜீவனையே கொடுக்கிறார் என்றால் சின்ன சின்ன செயல்கள்ல உதவி செய்ய மாட்டாரா என்ன?
அந்த ஜீவனை கொடுக்கிறத காட்டிலையும் மற்ற எல்லா விஷயமே என்ன விஷயம்தான்? ரொம்ப சின்ன சின்ன விஷயம்தான். பெரிய விஷயத்தையும் அங்க அவர் என்ன செஞ்சிட்டாரு? செய்து விட்டார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அங்க ஏவாளுக்கு எப்படி அவன் சந்தேகத்தை கொடுத்தானோ, தேவனுடைய அன்பின் மீது சந்தேகம். அவர்களுக்காக ஒரு நன்மையான திட்டத்தை அவர் வைத்திருந்தார். இந்த உலகத்தை படைத்து அதை ஆண்டு கொள்ளுங்கள். அதை ஆண்டு கொள்ளுகின்ற ஒரு திட்டத்தை அவர் என்ன செஞ்சிருந்தார்? வைத்திருந்தார். அந்த நன்மையான திட்டத்தை அவன் அங்க என்ன செய்கிறான்? மறக்கச் செய்கிறான். அங்க எண்ணங்கள் விதைக்கப்படுகிறது. நீ தேவனை போல் இல்லை, தேவன் ஏதோ ஒன்றை உனக்கு என்ன செஞ்சிருக்கிறாரு? குறைவாக வைத்திருக்கிறார். இன்றைக்கும் இதே முறையில தான் அவன் நமக்குள்ள என்ன செய்கிறான்? வருகிறான். தவறான நம்பிக்கை, தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாக எதிரான எண்ணங்களை நம் சிந்தனைகளில் கொடுப்பதன் மூலம் தேவனிடத்துல செல்கிறதற்கு உனக்கு தகுதியே இல்லை அப்படி ஒரு எண்ணம் வருதா? அது உங்க எண்ணம் இல்ல, தேவனோட எண்ணம் இல்ல. யாரோட எண்ணம்? திருடன் திருடவும் கொல்லவும் என்ன செய்கிறான்? வருகிறான். இதை நீங்க சத்தியத்தை அறிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாதான் அந்த எண்ணங்கள் வரும்போது அது திருடன் உங்களால என்ன செய்ய முடியும்? கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா என்னுடைய தகுதி நம் செயல்களின் அடிப்படையில இல்ல. யார் செயல்களின் அடிப்படையில? கிறிஸ்துவின் செயல்களின் அடிப்படையில். இந்த நோயிலிருந்து உனக்கு விடுதலையே பெற முடியாது, இந்த நோய் உனக்கு தேவன் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவன் எண்ணத்தை கொடுத்தான் அப்படின்னு சொன்னா எனக்கு அங்க சத்தியம் தெரிஞ்சாதான் என்னால விசுவாசிக்க முடியும். அவருடைய வார்த்தை என்ன சொல்லுது? உன்னோட நோயை நான் சுமந்து கொண்டேன், உன் துக்கத்தை நான் சுமந்து கொண்டேன், நீ சுமக்க தேவை இல்லை. கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பின வல்லமையுள்ள ஆவியானவர் உனக்குள் வாசம் செய்கிறார். அவர் உன்னுடைய சாவுக்கேதுமான சரீரத்தை உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கிறார். நமக்குள்ள எதுக்கு இருக்கிறாரா? ஆவியில் உயிரை கொடுத்த ஆண்டவர் அதை நம் சரீரத்தில் கொடுப்பதற்காக நமக்குள்ள என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரா? இருக்கிறார். இந்த சத்தியம் உங்களுக்கு தெரியலன்னா அவன் சொல்கின்ற அந்த தவறான எண்ணங்களை நீங்க என்ன செஞ்சுக்குவீங்க? ஏற்றுக்கொள்ளுவீங்க. தேவனுக்கு உங்களோட நோய் ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. அவரை செயல்பட விடாமல் இந்த தவறான எண்ணங்கள், இங்கு உள்ள தவறான அரண்கள் அவருடைய வல்லமையை அங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? தடுத்து கொண்டிருக்கிறது. அது அவிசுவாசமாக தேவ வல்லமையை வெளிப்பட விடாமல் உங்க சிந்தனையில அதை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? அரண்களாக நின்று கொண்டிருக்கிறது. தேவன் உன் மீது கோபமாக இருக்கிறார். நீ செஞ்ச செயல்களுக்கெல்லாம் அவர் உன் மேல கோபமாக இருக்கிறார். அந்த எண்ணம் வருதா? அது தேவன் கிட்ட இருந்து என்ன செய்யல, வரல. அது சாத்தானிடம் இருந்து வருகிறது. அவருடைய வார்த்தை என்ன சொல்லுது தெரியுமா? உன்மேல் நான் கோபம் கொள்ளுவது இல்லை. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என்னுடைய கிருபை உன்னை விட்டு விலகாது. என் சமாதானத்தின் உடன்படிக்கை உன்னை விட்டு நிலை பெயராது என்று மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார்.
அவருடைய நிலைப்பாடு நம்ம மேல இதுதான். மலைகள் கூட விலகி போகலாமா, பர்வதங்கள் நிலை மாறி போகலாமா, ஆனா அவருடைய அன்பு ஒரு நாளும் ஒரு காலும் மாறாது. ஏன்னா அது நம்ம செயல்களின் அடிப்படையில இல்ல, கிறிஸ்து சிலுவையில செஞ்ச செயல்களின் அடிப்படையில். இதை நீங்க தெரிந்து கொண்டீங்க அப்படின்னு சொன்னாதான் நான் செஞ்ச செயல்களுக்கான தண்டனையை இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டார். ஒரு மடங்கு இல்ல, ரெண்டு மடங்கு ஏற்றுக்கொண்டிருக்கிறார். தேவன் என் மீது கோபமாக இல்லை, அவர் என் மீது அன்பாக இருக்கிறார். அவருடைய உறவிற்குள் என்னை அழைத்து சென்றிருக்கிறார். அவருடைய உறவில் நான் இருக்க முடியும் தைரியமாக. என் வாழ்க்கையில எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, தைரியமாக அவரிடத்தில் இரக்கத்தை பெறவும் அவருடைய கிருபையை நான் பெற்றுக்கொள்ளவும் தைரியமாக அவர்கிட்ட போகக்கூடிய தகுதியை எனக்கு அவர் கொடுத்திருக்கிறார். இது நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னாதான் இந்த தவறான எண்ணங்கள் அங்கு நிர்மூலமாகும். பிரச்சனை அவருக்கு ஒரு பெருசு இல்லை, அவங்க பிரச்சனைகள் அவருக்கு ஒரு பொருட்டே இல்லை. சிந்தனையில இந்த தவறான எண்ணங்களை நீங்க அவருடைய வார்த்தையை கொண்டு, சத்தியத்தை கொண்டு நீங்க நிர்மூலமாக்கும் போது இயல்பாகவே உங்க சூழ்நிலை என்ன செஞ்சிரும், மாறிவிடும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.